ஹாய் வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தியா பாப்பாவை ஸ்கூலில் சேர்க்கறதுக்காக துளசி போகிறாங்க. அப்போ பிரின்சிபல் வந்து ரொம்பவே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் பேசிக்கிட்டு இருக்கனால தியாவை கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. அப்போது வெற்றிக்கு கால் பண்ணி துளசி சொல்கிறாங்க, நான் தியாவை ஸ்கூலில் சேர்க்க வந்தேன், ஆனால் ஃபீஸ் ரொம்ப அதிகமாக கேட்குறாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு துளசி சொல்ல உடனே வெற்றி வந்து அந்த பிரின்சிபல் கிட்ட போயிட்டு ஃபீஸ் நான் கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பொறுப்பையும் ஏற்றுக்கிட்டாரு வெற்றி. இந்த விஷயம் வந்து துளசிக்கு தெரியாது. துளசிக்கு கால் பண்ணி சொல்கிறாங்க, இப்போ போய் தியா பாப்பாவை ஸ்கூலில் சேருங்க, அவங்க எந்த ஒரு அப்ஜெக்ஷனும் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்ல துளசியும் உடனே தியாவை கூட்டிகிட்டு போய் அட்மிஷன் போட்டு சேர்த்துடுறாங்க. உடனே வெற்றிக்கு கால் பண்ணி ரொம்பவே thanks அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது ஆப்போசிட்டில் வெற்றியும் வராங்க. ஆனால் துளசி வெற்றி இவங்க ரெண்டு பேருமே மீட் பண்ணிக்கிட்டாங்களா இல்லையாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அவ்வளோ சீக்கிரம் வந்து துளசி வெற்றியை மீட் பண்ணிட மாட்டாங்க. கடைசியில் அது ட்விஸ்டோட தான் தெரிய வரும். இங்கே மகேஷ் வந்து கவினை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணிட்டாரு. கவினை எப்படியாவது நம்ம போட்டு தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணுறாரு. இந்த சைடு அஞ்சலியை கூட்டிட்டு கவினோட லொக்கேஷனை பார்த்து போய்கிட்டே இருக்கும்போது அப்போ பைக்கில் ரெண்டு பேர் வந்து கிண்டல் பண்ணிட்டு போகிறாங்க. அப்போ அஞ்சலி சொல்கிறாங்க, இவங்களெல்லாம் கையை காலை உடைக்கணும் அப்படின்னு சொன்னதுமே மகேஷ் வந்து இதுதான் நம்மளுக்கு சான்ஸ், சீக்கிரமாக கவினை கண்டுபிடிச்சி அவனை நம்ம போட்டு தள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு கவின் இருக்கிற லொக்கேஷனுக்கு போயிட்டு கவினை அடிக்கிறதுக்கு பதிலாக அங்கே கவினோட ஃப்ரெண்டு இருக்காங்க. அப்போ அஞ்சலியை பற்றி விசாரிக்கிறாங்க. அஞ்சலி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே அவங்களும் சொல்கிறாங்க, அஞ்சலி எங்கள் காலேஜ் குவீன், அவன் வந்து சரியான வாயாடி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியோட அருமை பெருமை எல்லாத்தையுமே பயங்கரமாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அஞ்சலி பேச ஆரம்பிச்சானா நாங்கள் காதை மூடிப்போம், அந்த அளவுக்கு அஞ்சலி பேசிக்கிட்டே இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே இதை கேட்ட மகேஷ்க்கு வந்து பயங்கரமாக கோவம் வருது. அஞ்சலி உங்களோட ஒய்ஃப் தானே, உங்ககிட்ட எப்படி பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க இப்போ அவள் பேச்சே குறைச்சிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அவனும் அஞ்சலியை பற்றி பயங்கரமாக பேச பேச மகேஷ்க்கு கோவம் வருது. பக்கத்தில் இருக்க ஃப்ளவர் வாஷ் எடுத்து அப்படியே அவன் மண்டையில் போட்டு அடிச்சிடுறாங்க. அவனும் எதுக்காக நீ போட்டு அடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க மகேஷ் வந்து திரும்ப திரும்ப அவனை போட்டு அடிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. அடிச்சது மட்டும் இல்லாமல் மேலே கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு பெட்ஷீட்டை போட்டு பயங்கரமாக அடி அடி அடிச்சுட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க, ஒன்றுமே தெரியாத மாதிரி. இந்த விஷயம் நம்ம கவினுக்கு தெரிய வருது. கவின் தான் கடைசி நேரத்தில் வந்து மகேஷை மாஸ்க் போட்டு பார்த்துட்டாரு. ஸோ இப்போ மகேஷ் கவின் இவங்க ரெண்டு பேருக்கும் பயங்கரமாக முட்டிக்க போகுது. நம்ம கவினை இவ்வளோ நாள் சைலண்டாகவே காட்டிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ மகேஷோட மோதும் போது பயங்கரமான ஹீரோவை தான் காட்ட போகிறாங்க. அதையும் நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் யார் வந்து அடித்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு விசாரிக்கும் போது மகேஷை வந்து மாஸ்க் போட்டு வர சொல்கிறாங்க. அப்போ அந்த இடத்துல கவினும் தான் இருக்காங்க. கவின் வந்து மகேஷ் மகேஷை அடையாளம் காமிச்சிருவாரு. அது மட்டும் இல்லாமல் கவினுக்கு இனிமேட்டு தான் தெரிய வரும் அஞ்சலியை வந்து மகேஷ் என்ன மாதிரிலாம் கொடுமைப்படுத்துறாரு. அது மட்டும் இல்லாமல் இப்போ மகேஷ்க்கு வந்து கவின் யாருன்னு தெரியாது. ஆனால் கவினுக்கு மகேஷை ரொம்பவே நல்லா தெரிஞ்சிரும். இனிமேட்டு மகேஷ்க்கு வில்லன் கவின் மட்டும்தான். நம்ம அஞ்சலி வந்து துளசிக்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் என்னமோ யோசிக்கிறாங்க, வேண்டாம், இவர் நம்ம மேலே பாசமாக தானே இருக்காரு, இவர் பண்ணுற ஒரு சின்ன விஷயத்தை வச்சுலாம் நம்ம இவரை கெட்டவர்னு நம்ம முடிவு பண்ணக்கூடாது, என்ன நடக்குதுன்னு நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியும் அந்த காலை வச்சிடுறாங்க. இப்போ மகேஷ் கவின் இவங்க ரெண்டு பேருமே நேருக்கு நேராக மோத போகிறாங்க. இதுக்கப்புறமா தான் அஞ்சலியை போட்டு ரொம்பவே மகேஷ் படாத பாடு படுத்த போகிறாரு. நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம்.
ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.